இயற்கை ஆர்வலர் சீமா சுரேஷ்குமார் அவர்களுடன் சிறந்த ஒரு உரையாடல். இப்போ பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ கூட்டணி ஆட்சிங்கிறது 5 ஆண்டுகள் நிறைவேறுமா எப்படிங்க உங்களோட கணிப்பு எப்படி இருக்குது?
இல்லை, நிறைவேறதுக்கு தானே 5 ஆண்டுகள் நிறைவேறதுக்கு தானே மக்கள் தீர்மானிச்சிருக்காங்க.
ஆ
நீங்கள் நல்லா பார்க்கணும். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் அது பேர் இயக்கம். அதாவது அதுக்கு பேர் என்னன்னாக்க கட்சி இல்லை, பேர் இயக்கம்னு தான் பேர்.
சரி.
காங்கிரஸுங்கிறது சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த கட்சின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு பாரதிய ஜனதாங்கிற ஒரு கட்சி கிடையாது. அதுக்கு பிற்காலங்களில் சுதந்திரம் பெற்றதுக்கு பின்பு கட்சி உருவாகுது, பாரதிய ஜனதாங்கிற ஒரு கட்சி உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பேர் இயக்கத்திற்கு ஏன் இந்த பேர் அதிர்ச்சி காத்துக்கிட்டே இருக்குன்னா, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கிட்ட, இப்போ இந்த 5 ஆண்டுகள் வந்துருச்சுன்னா 15 ஆண்டுகள் அவங்க வந்து ஆட்சியை தொட முடியாத சூழல் இருக்கு.
15.
சில பேர் சொல்லுவாங்க, போன தேர்தலில் 52 இடங்களை பெற்றவங்க இந்த வட்டம் 99 வளர்ச்சி அப்படிம்பாங்க. என்னை பொறுத்த தேசிய அளவில் வாக்கு வங்கிகளும் சரி, மாநில அளவிலும் சரி, இது வந்து காங்கிரஸுக்கு வீழ்ச்சி தான். ராகுல் காந்தியை இன்னமும் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் நம்மளால பார்க்க முடிகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை நம்ம இந்த ஆறாவை எல்லாத்தையும் வச்சு நம்ம பொருத்தி பார்க்கும் பொழுது, திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் அண்ணன் ராகுல் அவர்களுடைய இந்த 2 கெமிஸ்ட்ரி, அதாவது என்னன்னா ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க, இதை ரெண்டையும் ஒத்து நம்ம பார்க்கும் போதோ எந்த ஆறாவும் செட் ஆகலை. அதே மாதிரி கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய இன்று நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலினா இருக்கட்டும், அப்புறம் மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களுடைய இதாக இருக்கட்டும், 28 மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த தலைவர்களும் சேர்ந்து பாரதிய ஜனதாவினுடைய ஒற்றை அணி எடுத்த அந்த இடத்தை கூட எடுக்க முடியலைன்னா அப்போ ஆறா செட் ஆகலைன்னு தானே அர்த்தம். அதான் இதுதான் நம்மளுடைய கணிப்பு.
ஆமாம்.
அந்த வகையில தான் நம்ம சொன்னது. அதனால என்ன நினைச்சீங்கன்னாலும் சரி, பாரதிய ஜனதாவை உங்களால் வீழ்த்த முடியாது. பாரதிய ஜனதாவே வலிமையான கட்சியாக இருக்கும், பாரதிய ஜனதாவே தேசத்தினுடைய நம்பிக்கையாக இருக்கும்ங்கிறது நம்மளுடைய இதாக இருந்தது. அதைத்தான் நான் கருத்து கணிப்பாக கொடுத்திருந்தது. அதுக்கு உதாரணம் வந்து நான் இப்போ சொல்லிடுவேன். இப்பவும் சரி, ஆட்சி அமைக்கிறதுக்கு அதிகாரம் யாருக்கு மக்கள் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, 292 இடத்தை பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் கொடுத்துருக்குறாங்க மக்கள். இந்திய கூட்டணிக்கு ஒட்டுமொத்த கூட்டணியினுடைய எல்லா அதாவது என்ன 28 மாகாணத்தினுடைய மாநிலத்தினுடைய பெரும் பெரும் தலைகள்லாம் சேர்ந்து தான் இவங்களுக்கு இந்த வெற்றியே கொடுத்துருக்குறாங்க. இது நல்லா பார்க்கணும். நீங்க பிஜேபியோட இருக்கிற 2 பெருங்கட்சிங்கிறது ஒன்று ஐயா சந்திரபாபு நாயுடு, அது அந்த பக்கத்துல வந்து ஐயா பீகார்ல நிதிஷ்குமார். இவங்க 2 பேர்த்த தவிர்த்து பெரிய தலைகள் யாருமே கிடையாது. அந்த வகையில பார்க்கும்போது மக்கள் ஆதரித்தது மோடியை தான் ஆதரிச்சிருக்காங்க. மோடியினுடைய அரசியல் சரி, அவருடைய பாதை சரி, அவருடைய வளர்ச்சி சரிங்கிறத மக்கள் தீர்மானிக்காங்கிறது என்னுடைய கருத்து. அதாவது என்ன, நம்ம கணிப்பின் அடிப்படையில் நான் சொல்ல வரேன். எனக்கும் மோடிக்கும் தனிப்பட்ட முறையில் எனக்கு அவர் பெரியப்பாவும் இல்லை, சித்தப்பாவும் இல்லை. நான் ஒரு தமிழ் தேசிய பார்வையில் உடையவன். அந்த வகையில பார்க்கும்போது என்ன, அவர் தேசிய பார்வை உடையவராக இருக்கார். ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு ஒப்பந்தம், அவ்வளவுதான். உடன்படிக்கை ஏற்படுது மாதிரிங்கிறது எனக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் கொள்கை ரீதியா ரொம்ப ரொம்ப வேறுபாடு உண்டு. வழிபாட்டு முறைகளா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப வேறுபாடு உண்டு. ஆன போதிலும் நரேந்திர மோடி அவர்களை இந்த நாட்டினுடைய பிரதமராக வேண்டும் என்பது ஒட்டுமொத்த இந்த மக்களுடைய வாக்காக இருந்திருக்குது. அதைத்தான் நம்ம வந்து பிரதிபலிச்சோம் 2023. அடுத்த கேள்வி இருந்தால் வைக்கலாம்.
அண்ணாமலையோட எதிர்காலம் எப்படி இருக்கும் அடுத்த அரசியலில்?
இல்லை, அண்ணாமலை தமிழ்நாட்டினுடைய அசைக்க முடியாத ஒரு சக்தியாக தான் மாறுவார். ஏன்னா பக்குவம் அடைந்திருக்கிறார். நீங்கள் வந்து இப்போ அந்த தேர்தலில் ஒரு தோல்வியை மட்டுமே வச்சு மையப்படுத்தவே கூடாது. அண்ணாமலைங்கிறவர் வந்து அண்ணாமலை வரலன்னா இன்னைக்கு இந்த 12 வாக்கு சதவீதம்ங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது என்னுடைய கணிப்பு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதாவது என்னன்னாக்க, அதைத்தான் நான் சொல்லியிருந்தேன், எங்களை முந்துவார்கள்னு சொல்லியிருந்தேன். நாம் தமிழருங்கிற கட்சியில தான் நான் பிரதானமாக இருக்கிறேன். எங்களை முந்துவதற்கு ஒரு வாய்ப்பு அண்ணாமலை தம்பி வந்து அவ்வளவு உணர்வுபூர்வமாக உழைத்து அந்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி இது.
கண்டிப்பாக
வெற்றி தோல்விங்கிறது நிறைய வருங்க. அதாவது என்ன, சீட்டு அடிப்படையிலலாம் வெற்றி தோல்வியெல்லாம் நம்ம தீர்மானிக்க முடியாது. அந்த அடிப்படையில் பார்க்க போனால் இன்று பெற்றிருக்கக்கூடிய தேசிய அளவில் இருக்கக்கூடிய 65 கோடி மக்கள் வாக்களித்திருக்கிறாங்க.
கண்டிப்பாக
அந்த 65 கோடி மக்கள்ல 64 கோடி மக்கள், இந்த 34 கோடி மக்கள் வந்து பிஜேபிக்கு வாக்களிச்சிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 31 கோடி மக்கள் தான் மற்ற இதர கட்சிகளுக்கு வாக்களிச்சிருக்காங்கன்னா, இத்தனை கட்சிகளுக்கு விழுந்த வாக்கை விட ஒரு விழுக்காடு அப்பமும் கூட அவங்க தான் அதிகமாக இருக்காங்களா, 3 விழுக்காடுக்கு மேல அதிகமாக இருக்காங்க.
கண்டிப்பாக
அப்போ வந்து இதனுடைய இதைத்தான் நம்ம பார்க்கணும். அதை ஸ்ட்ரென்த். அப்போ அதை ஆங்கிலத்தில் ரொம்ப அழகாக சொல்லணும்னா, நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் வந்து வீழ்த்த முடியாத ஆற்றலும் சக்தியும் கொண்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறது என்னன்னா, என்னை பொறுத்தவரை நீங்கள் 4வது முறை கூட அவங்க ஆட்சி அமைப்பாங்க. என்னன்னா இதுல இருந்து அவங்க ஒரு படிப்பினை கற்றிருப்பாங்க. என்னன்னாக்கா தனி மெஜாரிட்டியா வந்துரும்னு நினைச்சாங்க, இப்ப இல்ல.
கண்டிப்பாக
ஆனா கூட்டணியோட ஆட்சி அமைக்கலாம்ங்கிற. ஆனா இது நீங்க வந்து இந்திய கூட்டணி எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? இது இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிரான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக இல்லை.
மக்கள் அவங்கள தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
தனிப்பெரும்பான்மையோட அவங்க தான் இருக்காங்க. நீங்க அப்படி பார்த்தாலுமே அவங்க தனிப்பெரும்பான்மை தான்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க இத்தனை கட்சியும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கும் இதெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய ஊடகங்கள்ல விவாதம் பண்ணுவாங்க, நிறைய பேர் தேவையில்லாத வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. தம்பி அண்ணாமலை அவர்களுடைய எதிர்கால அரசியல் என்பது தமிழ்நாட்டை தீர்மானிக்கக்கூடிய அரசியலாக மாறும். அதை அவரே தீர்மானிப்பார். ரொம்ப தெளிவாக தான் பேசியிருக்கிறாரு. அது இதுக்கு முன்னாடி பேசுனதை விட இப்போ ரொம்ப பக்குவப்பட்டு பேசியிருக்கிறாரு. நான் வந்து கலைஞர் மகன் இல்லை, எனக்கு ஒரு அடையாளம் இல்லை.
கண்டிப்பாக.
உண்மைதான்.
உண்மை உண்மை உண்மை.
அதுக்கு முன்னாடி பேசுனதுன்னா நீங்க பேசுனது 1000 விஷயங்கள் பேசியிருக்கீங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
நீங்க எவ்வளவோ விஷயங்களை வந்து தப்பு தப்பா பேசியிருக்கீங்க. அதுல தம்பி தெளிவாக தான் பேசியிருக்கிறாரு. அதனால அவர் கலைஞர் மகன் இல்லை, அவர் சொன்ன மாதிரி குருசாமி மகன், குப்புசாமி மகன். அதனால அவருக்கு வந்து அவருக்கு கிடைத்த அந்த 2 லட்சம் வாக்குகளுக்கு மேல கிடைத்ததே மாபெரும் வெற்றி என்றதை கருதுகிறேன். அதே மாதிரி தம்பி விருதுநகர்ல பிரபாகரன் வந்து நின்னார், விஜய பிரபாகரன் கேப்டனுடைய மகன். என்னை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தம்பி நீ தோத்தாலும் சரி அங்கே நீ வெற்றி தான், நீ தான் நாடாளுமன்ற உறுப்பினர்.
கண்டிப்பாக
ஏன்னா இப்போ அவங்க அம்மா கூட இப்போ ஒரு 2 நாளாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
என்னன்னாக்க வாக்கு எண்ணிக்கையில பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறது.
குளறுபடி நடந்திருக்கு.
ஏன்னா ரொம்ப வாக்கு வித்தியாசம். ஏன்னா தமிழ்நாட்டு அளவுல நடந்த 40 தொகுதியில விஜயகாந்த் மகன் மட்டும்தான் லீடில் போனது.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்,
ரொம்ப வாக்கு வித்தியாசம் இல்லாமல் தோல்வி அடைந்ததும் அவர் மட்டும்தான். அந்த வகையில பார்க்கும்போது ஏதோ ஒரு குளறுபடி நடந்திருக்கும்னு தான் சொல்லுது. அதைத்தான் நானுமே நேற்றைய காணொலியில் என்ன சொல்லியிருந்தோம்னா, தம்பி விஜயபிரபாகரன் நீ தோத்தாலும் சரி, நீ ஏன் நாடாளுமன்ற உறுப்பினர், மீண்டும் தொடரு இந்த பயணம். இங்க துரோகம் நிறைந்த உலகம், இந்த துரோகம் நிறைந்த உலகத்துக்குள்ள நீ சரியாக உன்னுடைய காலை பதித்து நடந்து கொண்டு போனேன்னா நிச்சயமாக உங்க அப்பாவுடைய கனவை நிறைவேற்றலாம்ங்கிறது எனக்கு வந்து விஜயபிரபாகரன் மேல ஒரு அபிமானியம் உண்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அடுத்த கேள்வி இருந்தால் சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சியோட அடுத்த இது எப்படி இருக்கும் 2026?
எங்க கட்சியை கேட்கிய
ஆமாம், உங்கள் கட்சி நாம் தமிழர் கட்சி போன ஆண்டோட இந்த ஆண்டு கொஞ்சம்.
இல்லை, நான் போன இதுலேயே சொல்லியிருந்தேன். அதாவது என்னன்னாக்க, போன தேர்தலை விட இந்த தேர்தலை வளர்ச்சி அடைவோம். ஆனால் சட்டமன்ற தேர்தலை விட அந்த ஒப்பிட்டு பார்க்கும்போது 2021 சட்டமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, அதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த வட்டம் நான் சொல்லியிருந்தேன், ஒரு இதில் சொல்லியிருந்தேன். அப்போ தம்பிகள்லாம் சொல்லிட்டாங்க, அந்த மணிக்கா என்னன்னா அந்த காணொலியை நீக்கிறங்கண்ணே, உளவியல் ரீதியாக நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு வரும்போது நான் அதை நீக்கிட்டேன். நீக்கிறது சரின்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம அந்த கட்சிக்குள்ளே தான் இருக்கிறோம். அப்போ நீக்கணும்னு சொல்லும்போது நான் சொல்லியிருந்தது என்னன்னா, எங்களை முந்தும், அதாவது நாம் தமிழரே முந்தும் பாரதிய ஜனதா அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது முந்தினது உண்மைதானே. இப்போ நம்ம 8 விழுக்காடு எடுத்திருக்கிறோம். நாம் தமிழரை பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை நாங்கள் 8 விழுக்காடு எடுத்திருக்கிறோம். இதுக்கு எத்தனை ஆண்டுகள் உழைப்புங்கிறது இருக்கு.
கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் ஆச்சு.
ஆமாம்,
2009 கட்சி தொடங்கி இன்னைக்கு 2024 தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும், 2 நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் எல்லாத்தையும் சந்திச்சு, உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் சந்திச்சு நாங்கள் எடுக்க வேண்டிய வாக்கு 8 விழுக்காடு.
கண்டிப்பாக
எளிமையாக பாரதிய ஜனதா அதை வென்றிருக்குது. அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக. ஆமாம்,
அதை வந்து இலக்கு, அதாவது இடம்ங்கிறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டணி அடிப்படையில் நீங்கள் அதாவது பிஜேபி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இடத்தினுடைய அடிப்படையில் நம்ம பிரிக்கலாம்ல.
கண்டிப்பாக. ஆமாம்,
இப்போ கூட்டணின்னு அப்படி வச்சுக்கலாம். கூட்டணின்னு யாரோட வச்சுருந்தாங்க? பாரிவேந்தர், அப்புறம் வந்து ஜான் பாண்டியன், இப்படியான பொறுப்புகளோட தான் அவங்க வச்சுருந்தாங்க.
ஜான் பாண்டியன்.
பெரிய தலைகள் கிடையாது.
கண்டிப்பாக.
இது இவங்களுக்கெல்லாம் பெரிய இரட்டை இலக்கு வாக்கு வங்கிங்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ஆமாம், இல்லை வாக்குகள் இல்லை. ஆமாம்,
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பாரதிய ஜனதா எங்களை விட வளர்ந்திருக்குது, இந்த இடத்துல தமிழ்நாட்டில் காணூர்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மையிலும் உண்மை. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இதை நான் சத்தியமாக சொல்வேன்.
கண்டிப்பாக
என்னுடைய அஸ்ட்ராலஜி அடிப்படையில் நான் கணிச்ச விஷயத்துல எங்கள் அண்ணனுக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்னும் மெருகேறணும். இன்னும் அவர் வந்து என்னன்னாக்க தன்னை அதாவது என்ன சுயபரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்கிறது என்னுடைய ஆவாவாக இருக்கிறது. அப்படி சுயபரிசோதனை செய்து கொள்ளும் போது மட்டும்தான் தமிழ்நாட்டில் இவர்களால், இல்லைன்னா வாக்கை மட்டுமே பிரித்துக் கொள்ளலாம்.
கண்டிப்பாக.
ஒரு வார்டு கவுன்சிலர் கூட நம்மளால வென்றெடுக்கக்கூடிய சூழல் ஏற்படாது.
ஆமாம்,
அரசியல் என்பது என்னன்னா நாம எந்த அடிப்படையில எப்படி நகர்ந்தோங்கிறத பொறுத்து இருக்கு.
கண்டிப்பாக
ஆட்சியின் அதிகாரத்தை நோக்கி ஓடணும்னா எந்த மாதிரிலாம் நகரணும்னு இருக்கு.
கண்டிப்பாக.
அப்போ அதுக்கு திட்டமிட்டு சரியாக செயல்பட வேண்டிய சூழல் இருக்கு.
ஆமாம்,
நாம ஏதோ ஒரு விஷயம் அதை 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 நான் பின்னாடி பேசுகிறேன். அதை விமர்சிக்கிறதுக்கு நான் ஆள் இல்லை. அது அண்ணனும் புரிந்து கொள்வாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த வகையில் சொல்ல போனால் நாம் தமிழனுடைய கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தேய்பிறையாக இருக்கும். அந்த மாதிரி சூழல் எங்கள் கட்சிக்கு ஏற்படும். என்னன்னா இந்த இடைப்பட்ட இந்த 3 ஆண்டுகள் 2 ஆண்டுகள் இருக்கு இல்லையா, 2026 2 ஆண்டுகள் இருக்கு.
ஆமாம்,
இந்த 2 ஆண்டுகள் என்னன்னாக்க நாம் எந்தெந்த மூவிங் நம்ம எப்படியெல்லாம் நடக்கிறோமோ அதை பொறுத்து மக்கள் வாக்களிப்பார்கள். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாக்குங்கிறது நமக்கான வாக்கு இல்லை. அவர்கள் மீது இருந்த வெறுப்பை நமது மீது வாக்காக செலுத்தினார்கள், அவ்வளவுதான்.
செலுத்தினார்கள். ஆமாம்,
இதை நீ வாக்கு, இது நிரந்தர வாக்குன்னு நினைக்கிறது மாபெரும் தவறு. அதே மாதிரி சொல்லுதேன், எடப்பாடியார் பழனிசாமியை பத்தி நீங்க கேள்வி கேட்கல. 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிர்பார்க்காத ஆற்றலோடு சக்தியோடு எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள் உண்மையிலேயே வந்து பயணிப்பார். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா போன நாடாளுமன்ற தேர்தலினுடைய லிஸ்ட்டு ஃபுல்லாமே எடுத்து நான் ஏற்கனவே நேரத்தை காணொலி என்னுடைய சேனலில் நான் கொடுத்துருந்தேன். அந்த வகையில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முழுமையாக நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். 32 விழுக்காடு இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு 26 விழுக்காடாக 6 விழுக்காடு குறைந்து 18 விழுக்காடாக இருந்த 2019 18 விழுக்காடாக இருந்த அதிமுகவினுடைய வாக்கு 20 விழுக்காடாக மாறி அப்போ 2 விழுக்காடு அதிகரித்திருக்கிறார். அப்போ எடப்பாடியார் வந்து தெளிவான சரியான சிந்தனையோடைய தன்னுடைய வாக்கை பெருக்கி கொண்டுதான் போகிறார்கள்.
அதிகரித்து.
நான் என்ன சொல்றேன்னா இடத்தை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை, சீட்டு எவ்வளோ கைப்பற்றுங்கிறது இல்லை.
ஆமாம்
அப்படி பார்க்க போனால் காங்கிரஸ் வந்து இன்னைக்கு 10 சீட்டு கைப்பற்றிருக்குங்க. போன நாடாளுமன்ற தேர்தலை விட ஒரு சீட்டு அதிகம் தான். வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பார்க்க போனால் பிஜேபிக்கு பின்னாடி இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்புறம் எப்படி சொல்வீங்க? அது எந்த மாதிரி எடுத்துக்கிடுவீங்கன்னு தான் கேட்க வரேன். மகிழ்ச்சி. பிஜேபியில் தம்பி அண்ணாமலைக்கும் வளர்ச்சி இருக்கு. அண்ணன் செந்தமிழன் சீமானும் எந்த மாதிரி பயணிக்கிறாரோ அதை பொறுத்து வளர்ச்சி இருக்கும். எதிர்வரக்கூடிய காலம் தான். நம்ம வந்து என்னன்னா எதிர்வரக்கூடிய அதாவது நாடாளுமன்ற தேர்தல்னா 2023 போட்டோம். அடுத்து நம்ம போடுவோமே இன்னும் ஒரு 6 மாதம் சேர்ந்து யாரெல்லாம் வந்துருவாங்க, யாரெல்லாம் வர மாட்டாங்க, யாரெல்லாம் இந்த அரசியல் களத்தில் நிற்க மாட்டாங்கிறது தெளிவாக சொல்லுதேன். மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
சரி, நன்றி.
சுகமே சொல்லுது. நல்லது.